இந்திய வணிக உலகின் மரபுகள் பலருக்கு இது வெறும் இலாப நோக்கின் போட்டி மைதானம். ஆனால் ஒரு பாரம்பரியத்தின் நடுவே மற்றொரு பாரம்பரியத்தை உருவாக்கிய ஒரு மனிதர். அவரது பெயர் Ratan Tata. ஜம்ஷெட்பூரின் பாரிய தொழிற்சாலைகளின் நிழலில் பிறந்த ஒரு குழந்தை. வரிசுரிமைக்கான வரிசையில் முதன்மையானவர் அல்ல. பெற்றோரின் பிரிவினையால் பள்ளி விடுதியின் தனிமையில் வளர்ந்தார். குழந்தை பருவத்தின் நிராகரிப்பும் கண்ணீரும் அவரது வாழ்க்கைக்கு அடித்தளமான சோதனைகள். இந்திய பொருளாதாரத்தின் மாற்றக்கூடிய தருணம். டாடா குழுமம் தீவிர இழப்புகள் மற்றும் உள் நெருக்கடிகளால் அலைக்கழிக்கப்பட்டது. பலர் பாரம்பரிய நிறுவனத்தின் வீழ்ச்சியை எதிர்பார்த்தனர். நிர்வாகக் குழுவின் கூட்டங்களில் கூட இளம் ரத்தன் டாடாவின் தலைமை பண்புகள் கேள்விக்குள்ளாகின. ஆனால் Ratan Tata பதிலளிக்கவில்லை. அவர் செயல்பட்டார். அமைதியான, பகலிரவு விடாத உழைப்பு. ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு உரையாடலும் அவர்க்கான முனைந்த புதிய டாடாவின் அடிக்கல்லாக அமைந்தது. இது உரத்த பேச்சின் மூலம் அல்ல, ஆனால் தொடர்ந்து கட்டி எழுப்புதலின் மூலமான இலக்கு நோக்கிய பயணம். இந்தியா ஒரு கார் வடிவமைக்க முடியுமா? உலகச் சந்தையில் போட்டியிட முடியுமா? சர்வதேச சந்தை நிபுணர்களின் புன்னகையும் ஐயப்பாடும் ஒலித்தன. இது சாத்தியமற்றது என்பதே ஒருமித்த கருத்தாகத் தென்பட்டது. அந்த நிபுணர் குழுவின் நடுவே ரத்தன் டாடாவின் பதில் எளிமையான, ஆனால் இடிமுழக்கம் போல் இருந்தது. நாங்கள் இதைச் செய்வோம். அந்த வார்த்தைகளிலிருந்து ஒரு புரட்சி உருவானது. டாடா ஸ்டீல் பன்னாட்டு நிறுவனமாக உருமாறியது. டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் உலகின் முன்னணி தொழில்நுட்ப ஜாம்பவான்களில் ஒன்றானது. ஆனால் இங்கேயே கதை முடிவடையவில்லை. டாடா நிறுவனங்கள் இலாபத்திற்கு அப்பாலும் சிந்தித்தன. மலிவு வீட்டுக் கடன்கள், நீரை சுத்திகரிக்கும் தொழில்நுட்பம், நவீன மருத்துவ வசதிகள். இது பணத்திற்காக மட்டுமல்ல, மனித நேயத்திற்காகவும் நடத்தப்படும் வணிகத்தின் மாதிரி. ஊழியர் நலன், சமூக பொறுப்பு மற்றும் நாட்டின் முன்னேற்றம் ஆகியவை இலாப வரி கோடுகளுக்கு சமமான முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. ரத்தன் டாடாவின் தலைமை பாணி பதவி உயர்வுகளால் அல்ல, மாறாக ஆழ்ந்த கவனிப்பு மற்றும் மதிப்பிற்கான சாசுவதமான மரியாதையால் வரையறுக்கப்பட்டது. ஒரு மனிதரை உயர்த்துவது பணம் அல்ல. இது கடினமான தருணங்களில் உள்ள உறுதியான மனவலிமை, தோல்வியால் உடைக்கப்படாத ஒரு மன உறுதி. சாதகமான சூழ்நிலைகளில் வெற்றி பெறுவது எளிது. ஆனால் வழி கரடு முரடாக இருந்த போதும் எதிர்காலத்தை நம்பி உறுதியாக நின்று நிமிர்ந்து நடப்பதில் உண்மையான வெற்றியும் மரபும் அமைந்திருக்கிறது. அதனால்தான் உலகின் வணிக அறிஞர்களின் பட்டியலில் இந்தியாவில் உண்மை மிக உயர்ந்து ஒலிக்கிறது. Ratan Tata. எவரும் மரபுடன் பிறப்பதில்லை. ஆனால் சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட சரியான முடிவுகள் அந்த நபரை ஒரு மரபாக மாற்றும். நன்றி.